உத்தரப்பிரதேச மாநிலம் பாக்பத் அடுத்த சாப்ராலி டவுன் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் சுமார் 6 அடி நீளம் கொண்ட நாகப்பாம்பு புகுந்தது. வீட்டில் உள்ளவர்கள் உறங்கிக் கொண்டிருந்த நிலையில் படுக்கை அறைக்குள் புகுந்து பாம்பு படமெடுத்து ஆடியது. இதையடுத்து அக்கம் பக்கத்தினரின் உதவியுடன் பாம்பு பிடிக்கப்பட்டு வனப்பகுதியில் விடப்பட்டது.
அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் மிகவும் அரிதான காப்ஸ் மலர் பூத்துள்ளது. இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவில் பெரும்பாலும் காணப்படும் இந்த மலர் சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள கோல்டன் கேட் பூங்காவில் பூத்துள்ளது. நறுமணம் கொண்ட காப்ஸ் மலரை நூற்றுக்கணக்கான பார்வையாளர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து சென்றனர். இந்த பூ முதன்முறையாக பூக்க 10 ஆண்டுகள் ஆகும் என்றும் அடுத்த பூவுக்கு 3 முதல் 5 ஆண்டுகள் ஆகும் என்றும் பூங்கா மேலாளர் தெரிவித்தார். அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள சான் ஏஞ்சலோ பகுதியில் வெள்ள பாதிப்புகள் குறித்த ட்ரோன் காட்சிகள் வெளியாகியுள்ளன. கடந்த 4ஆம் தேதி இப்பகுதியில் வெள்ளம் பாதித்த போது அவசரகதியில் மீட்புப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. பல்வேறு இடங்களில் வெள்ளத்தில் தத்தளித்தவர்களையும் கார் உள்ளிட்ட வாகனங்களில் சிக்கியவர்களையும் மீட்புக் குழுவினர் பத்திரமாக மீட்ட காட்சிகள் வெளியிடப்பட்டுள்ளன.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.